ஆளுநர் உரையுடன் இன்று தமிழக சட்டமன்றம் கூடியது அதன் தொடர்ச்சியாக அலுவல் ஆய்வுக்குழு முடிவெடுக்கப்பட்டிருக்கின்றது அதன்படி நாளை மாண்முகம் மறைந்த சட்டமன்ற உறுப்பினர் யு கே ஸ்ரீ இளங்கன் இளங்கோவன் அவர்களுக்கும் மாண்முகம் மறைந்த பாரத பிரதமர் முன்னாள் பாரத பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களுக்கும் இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு நாளை சபை ஒத்திவைக்கப்படும் அதன் தொடர்ச்சியாக நான்கு நாட்கள் சட்டமன்ற கூட்டத்தொடர் நடைபெற இருக்கின்றது புதன் வியாழன் வெள்ளி சனி நான்கு நாட்கள் நடைபெறும் நான்காவது நாள் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது மாண்புமிகு முதல்வர் அவர்கள் பேசி நிறைவு செய்வார்கள் நன்றி முதல் மூன்று நாட்கள் நிச்சயமாக இருக்கும் பிறகு சட்டமன்றத்தில் உள்ள விருப்பப்படி நடந்து கிடையாது நீங்கள் தானே பார்த்துக்கிட்டு இருந்தீங்களே எல்லாருக்கும் எல்லாருக்கும் நீங்கள் எல்லாருக்கும் அங்கே இருந்தீங்க எல்லாருமே நம்ம உறுப்பினர்கள் உங்களுக்கு தெரியும் வழி நடப்பு செய்த யாரெல்லாம் பண்ணாங்கன்னு உங்களுக்கு தெரியும் அவங்க எல்லாருமே காங்கிரஸ் கருப்பு பேச்சு அணிஞ்சிட்டு இருந்தாங்க அதிமுகத்தை சேர்ந்தவர்கள் எல்லாரும் கையில் அட்டை வச்சுருந்தாங்க அது ஆளுநர் பேசும்போது தான் அவ்வளோ பேரும் வந்துருந்தாங்க அண்ணா யூனிவர்சிட்டியில் நியாயம் வேணும்னு கேட்டாங்க அண்ணா யூனிவர்சிட்டி வேந்தர்ங்கிற முறையில் அவருக்கு எதிராக பண்ணாங்களா தெரியல எனக்கு அவங்க யாரையும் சொல்லவும் இல்லை எங்கிட்ட இல்லை எங்களையும் தெரியாது சபையில் நடந்தால் கிடைக்க சொன்னீங்க சபையில் அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தர் இன்றைய ஆளுநர் அவர் பேச எழும்பும்போது தான் அவங்க அவ்வளோ பேரும் எழும்பி பதாதையை காட்டினாங்க நானோ சிஎமோ பேசுறதுக்கு முயற்சி பண்ணும்போது அந்த பதாதையை காட்டலை அப்படின்னா என்ன அர்த்தம் அவங்ககிட்ட தான் கேட்டாது ஏன்னே தெரியாது வேந்தன்ங்கிற முறையில் நிர்வாகம் சரியில்லைன்னு அதுக்காக பதாதையை காட்டினாங்களா தெரியாது அதனால தான் நான் சொன்னேன் எங்கிட்ட கேட்காம எதையும் போடாங்க என்ன நடந்தினியே தெரியாது எங்கள் உள்ள அவங்கள பேசுறதுக்கும் யாருக்கும் நம்ம வாய்ப்பு கொடுக்கல அதனால அவங்க வந்து பதாதையை காட்டினால ஆளுநர் உரைக்கு விளைவிக்கும் வண்ணம் ஒரு கலவர நோக்கத்தோடு அங்கே பண்ணதுனால தான் நம்ம என்ன செய்தோம் அவங்கள வெளியேற்றோம் நீங்க தான் சொல்லணும் அதுக்கு அவை முன்னவர் நல்லா சொல்லியிருக்காங்க இந்தியன் கான்ஸ்டியூஷன் ஒன் சிக்ஸ்டி ஒன் செவன்டி சிக்ஸ் ஒன்னின் படி ஆளுநர் த கவர்னர் ஷேர் அட்ரஸ் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளின்னு சொல்லியிருக்காரு அவங்க இதில் கண்டிப்பாக நினைச்சுக்கணும் வாசிக்கணும் அது நம்ம அவை முன்னர் ரொம்ப தெளிவாக சொன்னாங்களே நம்ம மாதிரி ஆளுநர் அவர்கள் அந்த ஜனநாயக கடமை என்ன செய்திருக்கணும் நிறைவேற்றிருக்கணும் தொடர்ந்து இதுபடி மூணாவது வருஷம் இது பண்ணிகிட்டு இருக்காங்க இது நம்ம அவையிலே தீர்மானம் கொண்டு வந்து அதை தவறுங்கிறத என்ன செய்திருக்கணும் நம்ம கண்டிச்சிருக்கோம் அதாவது மதராஸ் பிரசிடென்சி கேரளா தமிழ்நாடு ஆந்திரா தெலுங்கானா ஒரிசா உட்பட பல பகுதிகளையும் உள்ளடக்கியது மதராஸ் பிரசிடென்சி அப்போவுமே தேர்தல் சட்டமன்ற தேர்தல் நடந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் முதல் சட்டமன்ற கூட்டத்தொடர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அதன் தொடர்ச்சியாக நடந்து வருகின்ற மரபுபடி இந்த சட்டமன்றம் நடைபெறுகிறது எந்த ஆளுநராக இருந்தாலும் இப்படிப்பட்ட பிரச்சனையை உருவாக்கினதில்லை என்னொன்று நம்ம அவை முன்னவர் சொன்னாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் மாண்புக்கு முன்னாள் ஆளுநர் சென்னாரெட்டி அவர்களுக்கு உடனே அவங்கள திரும்ப பெற வேணும் புதுசாக ஆளுநர் போடணும்னா எங்கிட்ட கேட்டு தான் போடணும்னு சொல்லி மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது ஒரு தீர்மானம் நிறைவேற்றினாங்க அதுக்கு பிறகு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு பிப்ரவரியில் கவர்னர் உரை நடந்தது அவர் வந்து தன்னுடைய ஜனநாயக கடமை ஆற்றிட்டு தான் போகிறாங்க அந்த கவர்னர் சேர் இன்றைக்கு என்னோட நீங்கள் தெரிஞ்சிடுங்க கவர்னர் உரை நடைபெறுகின்ற அந்த நாள் சட்டமன்ற கூட்டத்தொடர் எத்தனை நாள் நடந்ததுங்கிறதுல அதில் கவுண்டிங்க்கு வராது அது அது சட்டமன்றம் நடந்ததாக கருதப்படாது அவங்களுக்கு அந்த ஒரு ரைட்டு அந்த டெக்ஸ்ட்டை ரீட் பண்ணிட்டு போனோம் அந்த உரிமை மட்டும் கொடுத்துருக்கு க ஏற்கனவே உங்களுக்கு சொன்னதான் கருத்து சொல்லுறதுக்கெல்லாம் யாருக்கும் உரிமை கிடையாது ஒன்லி சட்டமன்ற உறுப்பினர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இரநூத்தி முப்பத்தி நாலு தான் இந்த அவையில் கருத்து சொல்ல முடியும் மற்றவங்களுக்கெல்லாம் அந்த கருத்து சொல்லக்கூடிய உரிமை இல்லைங்கிறது உங்களுக்கு தெரியும் இது ஆளுநர் அவர்கள் இது ஒரு சாக்கு போக்காக அதை சொல்றாங்களே தவிர அந்த ஆளுநர் உரையை வாசிக்க விருப்பம் இல்லாத காரணத்தினால் அப்படி பண்றாங்கன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அவங்கள பற்றி தொடர்ந்து அதை என்கிட்ட சொல்ல முடியாதுல்ல தம்பி அது ஒரு அம தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு அமைச்சரவை அவங்க கூடி அவங்க எடுக்க தயாரிக்கக்கூடிய உரையை தான் அவங்ககிட்ட கொடுக்கணும் சம்பிரதாயம் முதல் கூட்டத்துக்கு அவங்க வரணும் அது பேரவை தலைவர் பைய் நேரில் போய் அது வந்து நம்முடைய சம்பிரதாயம் மட்டுமில்ல தமிழர்களுடைய நாகரிகம் பண்பு அதை போய் ஐயா நாங்கள் இப்படி சட்டமன்ற கூட்டத்தொடர் அதுக்கு கூட்டத்துக்கு அனுமதியே சிஎம் அந்த கவர்னர் தானே தந்திருக்காங்க அந்த தேதியில் போய் மரியாதை நிமித்தமாக தந்தோம் எங்களை நல்லா பண்பாக உபசரித்தாங்க எங்களுக்கு டீ எல்லாம் தந்தாங்க நல்லா நல்லா சந்தோஷமாக தான் பேசிக்கிட்டோம் எந்த விதமான கருத்து முரண்பாடுகளோ அல்லது ஒருதற்கொருதர் ஏன் வந்தாங்க அப்படிங்கிற விட ரொம்ப மோஸ்ட் வெல்கம் அவங்க அதே மாதிரி நீங்களும் பார்த்தீங்க அவங்களுக்கு என்ன கௌரவம் உண்டோ அவ்வளவும் அது வந்து கான்ஸ்டியூஷனில் இருக்குது இது வந்து தொடர்ந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதமாக செயல்படுவது நியாயமானி நீங்க தான் சொல்லணும் தம்பி உங்களுக்கு ஒரு ஞாபகம் இருக்கும் கடைசியிலும் தேசிகிதம் போடக்கூடாதுன்னு உங்களுக்கு ஒரு விருப்பம் இருந்தால் நான் என்ன செய்ய முடியாது இல்லை அங்கே நான் அந்த ஆளுநர் மாளிகையில் பெறப்படும் போதே இங்கே ஒலிக்கணும்னு சொன்னால் நான் எப்படி செய்ய முடியும் சட்டம் தம்பி சட்டமன்ற மரபு இருக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்லி தந்திருக்கு அதில் எந்த இடத்துலயாவது ஆளுநர் அவருக்கு வச்சிருக்க கோரிக்கை இருக்கான்னு நீங்கள் தான் பார்த்து சொல்லணும் அல்லது ஆளுநர்கிட்ட தான் போய் கேட்டேன் ஐயா எந்த ச எந்த இதுலையாவது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் ஆளுநர் வந்து முதல் நாள் அட்ரஸ் பண்ண வரும்போது இப்படி நீ ஷெடியூல் போட்டு கொடுத்துருக்காங்களான்னு நீங்கள் தான் சொல்லணும் தமிழ்நாடு தமிழ் கலாச்சாரம் பண்பாடு தமிழருடைய நாகரிகம் தமிழ் மொழி அடையாளம் அதுதான் நம்ம எல்லாருக்கும் அடையாளம் தமிழ்தாய் வாழ்த்து அதை எல்லா இடங்களிலையும் இதான் நடக்குது தமிழ்நாடு முழுவதும் எல்லா இடங்களிலையும் அரசு நிகழ்ச்சிகள் இது தான் நம்ம பண்ணுறோம் அதை வந்து நான் சொல்கிறேன் இப்படி பண்ணு அப்படின்னு சொன்னால் அந்த மரபுகளெல்லாம் மாற்ற முடியாங்க மாற்ற முடியாது இப்போ நாங்கள் மூணு தடவையும் இதே தான் சொல்லி பண்ணியிருக்காங்க இன்னும் அடுத்த தடவையும் இதே ஆளுநர் இருந்தாலும் இதே மாதிரி நாங்கள் கூட போவேன் இதே மாதிரி மரியாதை கொடுப்போம் வாசிக்கிறது வாசிக்காது அவங்களுடைய விருப்பமாக தான் இருக்கும் இப்போ நீங்கள் தெலுங்கானாவில் நம்ம அம்மையார் தமிழிசை அம்மா கவர்னராக இருந்தாங்க கூட்டம் எப்படி நடந்து நீங்களே சொல்லுங்கள் தம்பி எங்கள் அண்ணம்மாவா நான் என் வா சொல்லக்கூடாது நீங்கள் சொல்லுங்கள் அது பாட்டுக்கு அங்கே ஆளுநர் உரைக்கு சார்பாட்டு பேசி முடித்து அந்த மாநிலம் இருக்கத்தானே ஜீவிப்போம் ஒன்றும் பிரச்சனை இல்லையா அந்த மாநிலத்துக்கு எடுத்துக்கலாமா சார் எடுத்துக்கிடுங்க நான் சொன்னாவே தான் தகவல் தானே இன்னைக்கு வந்தா மத்த அனைத்து சட்டப்பிரவிளீயும் இப்படி இசைக்கப்படுது அதே அதேபோல இன்னைக்கு உங்கட்ட ஒரு கோரிக்கையை வைத்தாலும் தமிழ்நாட்டு சட்டமன்றம் இப்படித்தான் தான் நடக்கும் அடுத்தால நாங்க ஜெயிச்சு வந்தாலும் இப்படித்தான் ஜெயிச்சு ஜெயிச்சி இப்படித்தான் நடத்துவோம் அது வந்து ஆளுநர்கிட்ட நிலவில இருக்கு நெகட்டிவ் பண்ணது இருக்கு குடியரசுத் தலைவருக்கு அனுப்புனது இருக்கு இவங்க முடிவெடுக்க வேண்டியது பிரைம் பில்லு இவங்க பாஸ் பண்ணியிருப்பாங்க அதை திரும்ப சட்டமன்றத்தில் தீர்மானம் வச்சு திரும்ப கொண்டு போயிருப்போம் அதை கவர்னருக்கு பிரசிடென்ட்டுக்கு அனுப்பியிருக்காங்க அந்த விதிமீறல் கை கைவந்த கலையாக இருக்குது அந்த மாளிகையில் நாங்கள் என்ன செய்ய முடியும் முடியல நீங்கள் இந்தியாவில் மாநிலத்திலேயாவது ஒன்றிய அரசு ஆட்சி செய்கின்ற இடத்துல இந்த பிரச்சனை இருக்கா இது தமிழ்நாட்டில் கொள்கை ரீதியான ஒரு அரசு ஆட்சியில் இருக்கிறதுனால வேணி திட்டமிட்டு இட்டுக்கட்டி பண்ணுறாங்களா அப்படின்னு என்ன தெரியல என்ன தம்பி சொல்ல முடியுங்களே நீங்கள் தான் கேட்கணும் ஆளுநர் மாளிகையில் போய் ஐயாவை பார்த்து ஏன் ஐயா இப்படி பண்ணுறீங்க எங்கள் தமிழ்நாட்டில் இப்படி தானே இவ்வளோ நாள் நடந்துக்கிட்டு இருக்கு இது தேவையில்லாமல் ஏன் ஐயா இதெல்லாம் கேட்குறீங்க வந்தால் கான்ஸ்டிபியூஷன் படி நீங்கள் பேசுகிறேன் அதே ஆளுநர் தான் சொன்னாங்க இது கான்ஸ்டியூஷனில் செகுலர் கண்ட்ரின்னு இருக்குது மத சார்பற்ற நாடுன்னு இருக்குது மத சார்புள்ள நாடுன்னு பொது வழியில் சொல்கிறாங்க இதே ஆளுநர் தான் சொன்னாங்க நீங்கள் அவங்க மேலே என்ன நடவடிக்கை எடுத்துருவியா நான் என்ன எடுத்துருவேன்னு சொல்லுங்கள் அப்போ இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி நடத்ததுக்கு எதிராக இருந்தாக்கி நான் என்ன செய்ய முடியும்னு சொல்லுங்க இன்னைக்கு ஒரு நாள் தான் தம்பி ஆளுநருக்கு எதிராக அந்த பதாதைகளை தூக்கி அவர் வேந்தங்க முறையில் காட்டுறதாட்டு தான் நான் உணர்ந்துகிட்டேன் ஏன்னா ஆளுநர் பேசும்போது அல்லைன்னா அந்த எதிர்ப்பை காட்ட வேண்டிய அவசியம் இல்லை அப்போ ஆளுநர் வேந்தர் அங்கே சரியாக அங்கே சில த மாணவிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்கிற இஷ்யூவை ஆளுநருக்கு விரோதமாக காட்டு ஆளுநர் வெளியே போனோடனே அவங்களும் போயிட்டாங்க பேசவே அனுமதிக்க மாட்டேன் அனுமதிக்க மறுக்கிறாரு அமைச்சர் பேச வேண்டியதெல்லாம் கூட சபாநாயகரே பேசிடுறாருன்னு சொல்லிட்டு உங்க மேல ஒரு விமர்சனம் வச்சுட்டே இருக்காங்க எப்படி பாக்குறீங்க நீங்க தான் பார்த்து சொல்லணும் நீங்க உங்க எல்லாத்துக்கும் ஒரு நூத்தி நாற்பது பேருக்கு உள்ள இருக்கப்பட்டு தந்திருக்காங்க பத்திரிகையாளர்கள் ஊடகங்களுக்கு போட்டு நான் தந்திருக்கேன் அறுபத்தாறு பேர் எதிர்கட்சியில் இருக்கிறாங்க நூத்தி முப்பத்தி ரெண்டு பேர் ஆளுங்கட்சில இருக்கிறாங்க இது போக தோழமை கட்சிகள்லாம் இருக்கு இதுல யார் அதிக நேரம் பேசக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கு கேள்வி நேரத்தை பாருங்கள் ஒன்று ஆளுங்கட்சிக்கு மேல் ரோன்னா அடுத்தல எதிர்கட்சிக்கு இந்த பக்கம் ஃபுல்லாக அவங்க தான் அங்கேருந்து எம்எல்ஏக்கள் வருவாங்க எதிர்கட்சியிலேருந்து எங்களுக்கு துணை கேள்வி தாங்கப்பாங்க அது டிவியில் லைவாக இருக்கிறதுனால எல்லாம் காட்டுறதுனால அதை கேட்குமே அவங்க பதாத அங்கே போட்ட தகராலில் என்ன டெக்னிக்கல் ப்ராப்ளம் ஏற்பட்டோ தெரியல நான் பார்த்து சொல்கிறேன் கேட்டு சொல்கிறேன் எனக்கு ப்ராப்ளமா அது என்ன நடந்து எனக்கு என்ன வந்து தெரியும். இப்போ நீங்கள் நான் நீங்கள் தான் காட்டிகிட்டு இருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்கேனா இதுவரே. சார் நேரால யாருக்கு? நாங்கள் தான் காடி நாங்கள் தான் காட்டிட்டு இருக்கோம் தம்பி. அப்போ அதெல்லாம் நேரால சரி பார்லிமெண்ட்டில் குடியரசு தலைவர் இப்படி வாசிக்க மாட்டேன்னு என்னைக்கா போயிருக்காங்களா தம்பி? இந்த பதினோரு வருஷத்தில் என்னைக்கா நடந்திருக்கா இல்லை அவங்க அндаல சபை ஒத்தி வைக்கப்படுகிறன்னு எல்லாரும் போயிருந்தாங்க ஒரு பிரச்சனை இல்லைங்க கடைசி நாள் ஒரு ஐம்பது பில்லை கொண்டு வந்து பாஸ் பண்ணி விட்டுட்டு போயிருந்தாங்க டங்ஸ்டன் உட்பட அப்படி தான் பாஸ் பண்ணி விட்டுட்டு போயிருந்தாங்க அவங்கள யாராவது நீங்களும் நானே கேள்வி கேட்க முடியுமா தம்பி அப்போ அதைத்தான் இந்த கவர்னரை செய்ய சொல்கிறோம் நாங்கள் நம்முடைய டெமோக்ரஸியே பார்லிமெண்ட் டெமோக்ரஸி பார்லிமெண்ட்டில் நடக்கிற மாதிரி சட்டமன்றத்தில் எங்களுக்கு ந நடத்தி தாங்கன்னு கேட்குறாங்களா அது வந்து ஆளுங்கட்சிக்கு அரங்கத்தில் கேட்கணும் தம்பி நான் சபாநாயகர்ல நான் கொண்டு வந்தால் தீர்மானத்தை நிறைவேற்றி கொடுப்பேன் அது நீங்கள் ஐயாட்ட தான் கேட்கணும் அவங்க விரும்பி உட்கார்ந்துருக்காங்க நம்ம நீங்கள் பாருங்க அவங்க விரும்பி உட்கார்ந்துருக்காங்க நம்ம போய் நீங்கள் இருக்க கூடாதுன்னு சொல்கிறோம் அதுதான் நீங்கள் எங்கே போய் கேட்கணும் தம்பி உங்கள் டெல்லியில் நான் நீங்கள் என்ன பத்திரிக்கை தம்பி நியூஸ் தமிழ் தானே டெல்லியில் தான் உங்களுக்கு ஆள் இருக்க கேட்க சொல்லுங்கள் தம்பி ஆளுநர் மாளிகையில் போய் முடிஞ்சவரே எதுக்கு வச்சிருக்கேன்னு கேளுங்க தம்பி அங்கே அவங்க தானே தலைவர் தானே போடுறாங்க அங்கே தான் கேட்கணும் எல்லாருக்கும் புத்தாண்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள் மகிழ்ச்சி சந்தோஷம்